ஆந்திராவில் மகளுக்கு 2வது திருமணம் செய்து வைப்பதற்காக பெற்றோர் மருமகனை கூலிப்படையை வைத்து கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் கடப்பா மாவட்டம் கொண்டுவார்பள்ளி கிராமத்தை சேர்ந்த கலூரி அசனையா என்பவர் பிராம்பி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்துள்ளார். அவர்களுக்கு ஃபர்ஹானா என்ற 3 மாத பெண் குழந்தை உள்ளது. இந்நிலையில் ஹொசூர் காமராஜ் நகர் பகுதியில் உள்ள தங்கும் விடுதியில் கலூரி ஹசனையா கொலை செய்யப்பட்டு பிணமாக கிடந்துள்ளார். உடலை கைப்பற்றி போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து கொலை சம்பவத்தில் தொடர்புடைய 2 பேரை ஆந்திராவில் கைது செய்தனர். அவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் கலூரி ஹசனையாவை அவரது மாமனார் காதர்வழி கூலிப்படையை ஏவி கொன்றது தெரிய வந்துள்ளது. மேலும் காதல் திருமணம் செய்த மகளுக்கு 2வது திருமணம் செய்ய காதர்வழி திட்டமிட்டிருந்ததும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கொலையில் தொடர்புடைய 8 பேரை ஹொசூர் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.